ஒரு 10% பேர் 10வது படிச்சிருக்கீங்க. இந்த 10வது படித்ததுக்கும் ஏன் காரணம்? 89 தலைவர் கலைஞர் முதலமைச்சராக வந்த உடனே ஒரு திட்டம் அறிவித்தார், திருமண உதவி திட்டம்னு. அதாவது ஏழை குடும்பத்து பெண் குழந்தைங்களுக்கு அவங்க அப்பாவால் சீர் செய்ய முடியல, அதனால் கல்யாணம் நடக்கிறது சிரமமாக இருக்குது, அதனால் நான் அரசு சார்பாக 5000 ரூபா கொடுக்குறேன், அந்த கல்யாணத்தை நல்ல முறையில் நடத்துங்க, சிரமம் இல்லாமல் நடத்துங்க அப்படின்னு கொடுத்தார். வெறுமனே அதை மட்டும் கொடுத்துருந்தா அவர் சாதாரண முதலமைச்சர். நம்ம தலைவர் கலைஞர் என்ன சொன்னார்? 8ஆம் வகுப்பு படித்திருந்தால் அந்த பெண்ணுடைய திருமணத்திற்கு 5000 கொடுப்பேன்னு சொன்னார். அது வரைக்கும் நம்ம வீட்டு ஆளுங்க 5வது படித்தா போதும், நீ ஏன் ஹைஸ்கூலுக்கெலாம் போகிறேன்னு நிறுத்திடுவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் அப்படின்னு. அப்போ தலைவர் கலைஞர் 8வது படித்தால் கொடுக்குறேன்னு சொன்னோடனே எல்லோரும் 8ஆம் படிப்பு படிக்கிறதுக்கு முதல் கட்டமாக அனுப்புனாங்க. திருப்பி தலைவர் கலைஞர் 96 முதலமைச்சர் ஆகிறாரு. அப்போ சொல்கிறார், 10ஆம் வகுப்பு படித்திருந்தால் 10,000 வழங்குகிறேன் திருமணத்திற்குன்னார். 10வது படிக்க வச்சாங்க. அடுத்த முறை முதலமைச்சராக வரும்போது சொன்னார், நீ 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கவை. அதற்கு அடுத்த முறை சொன்னார், கல்லூரியில் படிக்கவைன்னு. இப்படி மெல்ல மெல்ல நம்முடைய தமிழ் சமூகத்தில் பெண்கள் வந்து படிப்பு மேலே வருகின்ற வாய்ப்பு வந்தது. இன்றைக்கி நம்ம முதலமைச்சர் பார்த்தாரு, எவ்வளோ பேர் படிக்கிறாங்கன்னு கேட்டார். இந்த சர்வே கணக்கெல்லாம் எடுங்க அப்படின்னாரு. கல்லூரியில் படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்தில் படித்து +2 வரைக்குமே எல்லா பிள்ளைங்களும் நிறுத்திடுறாங்க. +2 முடித்தவங்க 50 பேர் தான், 100 பேர் படித்தா 50 பேர் தான் கல்லூரி படிக்க வராங்கன்னு சொன்னோடனே நம்முடைய முதலமைச்சர் சொன்னார், புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வருவோம், அவர்கள் படிப்பதற்கு மாதம் 1000 கொடுப்போம், எத்தனை வருஷம் படித்தாலும் 1000 ரூபா கொடுத்தா அவங்க கல்லூரி படிப்பை முடிச்சிருவாங்கன்னு சொல்லி அந்த திட்டத்தை கொண்டு வந்த காரணத்தினால் இன்றைக்கு 50% இருந்தது 85% பெண் குழந்தைகள் கல்லூரி படிக்க போயிருக்காங்க. பல வீட்டில் போய் கேட்டோம்னா தெரியும், இப்போ நம்ம வீட்டு பெண் என்ன படிக்குதுன்னா கல்லூரி படிக்குதுன்னு எழுதி வச்சிங்க. 5 வருஷம், 5 வருஷம் கழித்து தமிழ்நாட்டிலே எல்லா பிள்ளைகளும் +2 முடித்தா கல்லூரி படிப்பை முடித்தவர்களாக இருப்பார்கள். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. கல்வி அறிவு வந்துட்டால் அதன் மூலமாக.